வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பேசப்போவது விவாதிக்கப் போவதில்லை, நமக்குள்ள ஒரு அலசல் தான். பீகார் எலெக்ஷனை பற்றி நான் பேச போகிறோம். முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. 121 தொகுதியில் முடிஞ்சிருக்கு, நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. எந்த அசம்பாவிதங்களும் கிடையாது. கிட்டத்தட்ட 60லேருந்து 61% ஓட்டு பதிவாயிருக்கு இப்போ வரைக்கும். சரிங்களா? இதில் இந்த மாதிரி நடந்ததில்லை, இது வரைக்கும் பீகார் நடந்ததில்லை, எந்த அசம்பாவிதம் நடந்தது இப்போ தான். இதுக்கு காரணம் நம்முடைய amitshahவும் நரேந்திர மோடியும். ஏனென்றால் ஒட்டுமொத்த நக்சலைட்ஸை ஒழிச்சிட்டாங்க. பல நக்சலைட்ஸ் வந்து சரண்டர் ஆயிட்டாங்க, பல நக்சலைட்ஸை பிடிக்கப்பட்டுட்டாங்க. ஸோ எந்த அசம்பாவிதம் கிடையாது. இதுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். இது மட்டும் கிடையாது, நம்ம கிரேட் rahulgandi ஓட்சோரி அப்படின்னாரு. இங்கே வந்து 65 லட்சம் பேர் மக்களை காணா போயிட்டாங்க, எடுத்துட்டாங்க அப்படின்னாரு. அதையெல்லாம் மீறி அதெல்லாம் பொய் அப்படிங்கிற விதத்தில் எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் அமைதியான எலெக்ஷன் நடந்திருக்கு. ஓகே, இன்னமும் இதை rahulgandiயை பார்த்து அதை அப்படியே சதன் இங்கே நம்ம அவருடைய சாயலான திமுக இங்கே வந்து இப்போ எஸ்ஐஆருக்கு அமக்கலம் பண்ணிகிட்ருக்கு. அங்கேயும் அதே தான் அங்கே நடத்தினார், ஒன்றும் பழிக்கலை. இப்போ இங்கே திமுக நடத்துது, இதுவும் பழிக்க போகிறது கிடையாது. எஸ்ஐஆருக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம நல்லா விரிவாக சொல்லிட்டோம், அதோடைய முக்கியத்துவத்தை பற்றி சொல்லிட்டோம், அவசியத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம். அதனால் இங்கே 4ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் வர ஆரம்பிக்கிற மாதிரி தெரியல. ஸோ மக்களுக்கு வந்து என்னோடய வேண்டுகோள் என்னென்னா, எல்லாருமே ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, பழைய ஓட்டர் ஐடி இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. இங்கேயும் பீகாரில் நடந்த மாதிரி அமைதியான எலெக்ஷன் 2026 நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். பீகாரில் இன்னும் முடிஞ்ச பாடு கிடையாது. முதல் ஃபேஸ் தான் முடிஞ்சிருக்கு 6ஆம் தேதி. ரெண்டாவது ஃபேஸ் வந்து 11ஆம் தேதி நடக்க போகுது. என்டிஏவும் நம்ம இண்டி கூட்டணியும் தான் அங்கே மேஜராக இருக்குது. ரிலீஜன் பார்ட்டிஸ் இருந்தாலுமே கூட்டணின்னு பார்த்தீங்கன்னா என்டிஏ இண்டி கூட்டணி தான். என்டிஏ தான் வெற்றி பெறக்கிறதுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட நம்மளோட எக்ஸிட் போல் படி 44% என்டிஏக்கும் 41% ராஷ்டிரிய ஜனதா பார்ட்டிக்கும், அதாவது இண்டி கூட்டணிக்கும் இருக்குது அப்படிங்கிறாங்க. மக்கள் வந்து இப்போ பயம் இல்லாமல் போடுறாங்க. இதில் வந்து பல பேருக்கு ஒரு உப்பு இல்லை சப்பு இல்லை மாதிரி ஆனது யாருக்குன்னா rahulgandiக்கு. நம்ம இவ்வளோ அமக்கலம் பண்ணோமே ஒன்றும் நடக்கலன்னு ஆச்சு. அதுமாதிரி கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு ஆஹா எலெக்ஷன் வந்து நிம்மதியாக நடக்குது, நம்முடைய துணை பார்ட்டியான நக்சலைட்ஸ் எல்லாம் எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருக்காங்களா, அவங்களத்தையும் உள்ளே போட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களும் வருத்தத்தில் இருக்காங்க. பட் பொதுமக்களான நாமெல்லாம் சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி ஒவ்வொரு மனிதன் நடக்கணும். ஸோ ரெண்டாவது கட்ட எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நம்ம திரும்பவும் சந்திப்போம்.